Praise the Lord. Hallelujah. அந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். தேவனுடைய ஆசீர்வாத மன்னா என்ற தேவ வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மை நேசிக்கிறார். அவர் மாறாதவர். எல்லா சூழ்நிலையிலும் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறார். நம்மை விடுவிக்கிற தேவனாயிருக்கிறார். நம்முடைய பிரச்சனைகள், நம்முடைய போராட்டங்கள், நம்முடைய சூழ்நிலைகள் இன்றைக்கு நமக்கு விரோதமாய் காணப்பட்டாலும் கர்த்தர் நம் சார்பில் இருந்து எல்லாவற்றிலிருந்து நம்மை விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. நேற்று இரவு வரைக்கும் கூட உங்கள் சூழ்நிலையில அநேக காரியங்களை குறித்து கலங்கி விடுதலையற்ற சூழ்நிலை, நியாயமற்ற சூழ்நிலை, போராட்டமான சூழ்நிலை, உங்கள் காரியத்துக்கு எங்கும் நீதி கிடைக்காத சூழ்நிலை, மனவேதனைப்பட்ட சூழ்நிலை, காயப்பட்ட சூழ்நிலை, என்ன காலகட்டங்கள் உங்களுக்கு விரோதமாக இதுவரைக்கும் போராடினாலும் இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார். நீங்கள் நிச்சயமாய் கர்த்தருடைய வார்த்தையினாலே, கர்த்தருடைய வல்லமினாலே விடுவிக்கப்பட்டு ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ஹல்லேலூயா. நூற்றி மூன்றாம் சங்கீதம் ஆறாம் வசனத்தை கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். அவர் ஒடுக்கப்பட்ட யாவருக்கும் கர்த்தர் நீதியும் நியாயத்தையும் செய்கிறார். கர்த்தர் யார்? அவர் ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் நீதியும் நியாயத்தையும் செய்கிற கர்த்தர். நாம் ஆராதிக்கிற, நாம் நம்புகிற, விசுவாசிக்கிற கர்த்தரை குறித்து நாம் அறிந்திருக்க வேண்டும். அவர் ஒடுக்கப்படுகிற, நெருக்கப்படுகிற, கஷ்டப்படுகிற, வேதனைப்படுகிற, கண்ணீர் வடிக்கிற, துக்கப்படுகிற ஜனங்களை பார்த்து அவர் அப்படியே விட்டு விடுகிற தெய்வம் அல்ல. தம்மை ஆராதிக்கிற ஜனங்களை விடுவிக்கிறவர். தம்மை நம்பி இருக்கிற ஜனங்கள், விசுவாசிக்கிற ஜனங்கள், தம்மை ஆராதிக்கிற ஜனங்கள், தம்மையே சார்ந்திருக்கிற ஜனங்கள், தமக்கு ஊழியம் செய்கிற ஜனங்கள் எல்லாரையும் அவர் விடுவிக்கிற, நியாயம் செய்கிற கர்த்தராயிருக்கிறார். வேதத்தில் வாசிக்கும் போது பார்வோனுடைய அடிமைத்தனத்திலே நானூற்றி முப்பது வருஷம் ஒடுக்கப்பட்ட இஸ்ரவேல் ஜனம், வேலை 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 என்று ஒடுக்கப்பட்டு குடும்பத்தின் ஆசீர்வாதமோ நன்மைகளோ ஒரு மேன்மையோ சந்தோஷமோ மகிழ்ச்சியோ இல்லாமல் ஒடுக்கப்பட்ட அடிமைத்தனம். இந்த காலை வேளையில கூட நீங்கள் யோசிக்கலாம், இத்தனை வருஷம் நான் ஏதோ ஒரு காரியத்தில் அடிமைப்பட்டது போல ஒடுக்கப்பட்ட நிலைமை, உங்கள் வேலை நிமித்தம் ஒடுக்கப்பட்டு, குடும்பத்தின் பிரச்சனை நிமித்தம் ஒடுக்கப்பட்டு வெளியே வர முடியாமல் சில கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களில் நீங்கள் அப்படியே ஒடுக்கப்பட்டு நெருக்கப்பட்டிருக்கலாம். ஆண்டவர் மோசேவை கொண்டு ஒரே இரவிலே வெளியே கொண்டு வந்தார். ஹல்லேலூயா.
பார்வோனுக்கு முன்பாக நீதியும் நியாயத்தையும் செய்தார். பத்து வாதைகளை கொண்டு வந்து அவனை ஒடுக்கினார், தமது ஜனத்தையோ விடுவித்தார். ஹல்லேலூயா. லாபான் என்ற ஒரு மனுஷனிடத்துல இருபது வருஷம் யாக்கோபு அடிமைப்பட்டிருந்தான். அவனுக்கு நியாயம் இல்லை, நீதி இல்லை. இரவு பகல் பனி குளிர் வெயில் எல்லாவற்றிலும் அவனை லாபான் ஒடுக்கினான். அவனுடைய ஆசீர்வாதங்களை மேன்மைகளை தடை செய்து கொண்டிருந்தான். உங்கள் வாழ்க்கையில கூட இன்றைக்கு ஏதோ ஒரு ஆசீர்வாதம் யாரோ ஒருத்தர் மூலமா, யாரோ ஒரு சூழ்நிலை மூலமா, ஏதோ ஒரு சூழ்நிலை மூலமா அடைக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு நெருக்கப்பட்டு அது கட்டப்பட்டிருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். வேதம் சொல்லுகிறது ஆதியாகமத்தின் புஸ்தகத்திலே முப்பத்தோராம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்திலே லாபானை கர்த்தர் சந்திக்கிறார். அன்று ராத்திரியிலே கர்த்தர் லாபானை சந்தித்து யாக்கோபுக்கு நீ நன்மை அல்லாமல் தீமை ஒன்றும் செய்யாமல் எச்சரிக்கையாயிரு என்று சொல்லி எச்சரித்து லாபானை அவனை விட்டு துரத்துகிறார். கலங்காதிருங்கள், இன்று முதல் லாபான் என்கிற பொல்லாதவர்களுடைய கூட்டத்திலிருந்து உங்களை விடுவிக்கப் போகிறார். வேலை ஸ்தல சூழ்நிலையிலிருந்து உங்களை விடுவிக்கப் போகிறார். நீங்கள் இனி விடுதலையாகி கர்த்தரின் ஆசீர்வாதத்திலே பெருகப் போகிறீர்கள். ஹல்லேலூயா. அதே போல வேதம் சொல்லுகிறது லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் ஒன்று முதல் ஏழு வசனங்களிலே அநீதியான நியாயாதிபதியிடத்தில் ஒரு ஏழை விதவை தாய் டெய்லி போய் நியாயம் கேட்கிறான். அவன் செய்ய மாட்டேங்கிறான். ஆனாலும் ஒரு நாள் அவன் அநீதியுள்ள நியாயாதிபதியாக இருந்தும் அவளுக்கு நியாயம் செய்கிறார். வேதம் என்ன சொல்கிறது? ஏழாம் வசனத்திலே தம்மை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடும் விஷயத்துல தேவன் நீடி பொறுமையா இருந்து நியாயம் செய்யாமல் இருப்பாரோ? சீக்கிரம் நியாயம் செய்வார். உங்களுக்கு நியாயம் செய்ய போறார். உங்க பிள்ளைகளுக்கு, குடும்பத்துக்கு, உங்க காரியங்களுக்கு நியாயம் செய்ய போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, நீர் இந்த காலை வேளையிலே நியாயம் நீதி செய்கிறவர்களை ஆண்டவரே நீர் தாமே இந்த நாட்களில காத்திருக்கிறவர்களுக்கு, நீர் தாமே ஒடுக்கப்படுகிற ஜனங்களுக்கு, வேதனை உள்ள ஜனங்களுக்கு நியாயம் செய்கிறவராய் வெளிப்பட்டிருக்கிறீர். உமக்கு நன்றி அப்பா. இந்த நிமிஷத்துல கண்ணீரோடு, துக்கத்தோடு, பாடுகளோடு, கலக்கத்தோடு, வேதனையோடு, நீதி இல்லை நியாயம் இல்லை என்று அநேக வருஷங்கள் கோர்ட்டு கேஸுக்கு ஆண்டவரே ஓடிக்கொண்டிருக்கிற ஆண்டவரே சொந்த குடும்பத்திலே, வேலை செய்கிற இடத்திலே, குறிப்பாக ஆவிக்குரிய வாழ்க்கையில, ஊழியத்தில் அநேகத்தில் ஒடுக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகளை விடுவித்தருளும்படி, பலப்படுத்தும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. இயேசுவின் நாமத்தினாலே நீர் நியாயம் செய்கிறவர், நீதி செய்கிறவர். நாங்கள் உம்மை நோக்கி ஜெபிக்க உதவி செய்கிறீர். இப்பொழுது இப்பொழுது இந்த நிமிஷத்தில் சீக்கிரத்தில் நியாயம் செய்ய போகிற ஒவ்வொரு குடும்பத்தை இப்பொழுதே ஆசீர்வதிக்கிறீர், தொடுகிறீர். நன்றி செலுத்துகிறோம். வியாதி, பலவீனம், போராட்டம், பிரச்சனையில ஒடுக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகளுக்கு அற்புதமான விடுதலை, சுகத்தை கட்டளையிடுகிறீர். நன்றி. பிசாசின் போராட்டங்கள், பில்லி சூனிய மாந்திரிக கட்டுகளிலிருந்து பரிபூர்ணமாய் விடுவித்து நியாயம் செய்து சத்துருக்களை துரத்தி அடித்து குடும்பங்களை உயர்த்தி ஆசீர்வதியும். நியாயம் வெளிப்படட்டும், நீதி வெளிப்படட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் நீதி நியாயத்தை செய்கிறவர். நீங்கள் ஒருபோதும் கவலைப்படாதீங்க. கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். ஆமென்.